Hi அன்பு நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்முடைய இன்றைய இன்றைய வீடியோ ஒரு ஷாக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வீடியோவாக இருக்குது, ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு வீடியோவாக இருக்குது. என்ன அதிர்ச்சி அப்படின்னா, பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு வீடியோவாக இருக்குது. என்ன அதிர்ச்சி நியூஸ் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை பார்க்கக்கூடிய அத்தனை நபர்களும், ஒரு நபர் மிஸ் பண்ணாமல் அத்தனை நபர்களும் தயவு செய்து நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் தாருங்க, நம்முடைய வீடியோக்களை ஷேர் பண்ணுங்க, மற்றவர்களுக்கு நம்முடைய சேனலை அறிமுகப்படுத்துங்கள். இதன் மூலம் இந்த கல்வி பணி தொடர்ந்து நடைபெற ஒரு வாய்ப்பாக அமையும், ஒரு உற்சாகமாக அமையும் அப்படிங்கிறத மட்டும் சொல்லிக்கிட்டு இன்னைக்கு என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது ஆண்டிற்கு இரண்டு முறை பொது தேர்வு நடத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய தேசிய கல்வி வாரியம் அறிவித்துள்ளது. இந்த அறிவிப்பு தான் இன்னைக்கு நம்முடைய சேனலை நம்ம பார்க்க இருக்கிறோம். வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாவது கல்வியாண்டு முதல் ஆண்டிற்கு இரண்டு முறை பொது தேர்வு நடத்தப்படும் என மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் வந்து அறிவித்திருக்கிறார். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஆல்ரெடி சிபிஎஸ்இ தேர்வு வாரியம் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலேயே அலௌன்ஸ் பண்ணிட்டாங்க. எப்படின்னா, எங்களுடைய சிபிஎஸ்இ தேர்வு வாரியத்தின் கீழ் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த ஆண்டிற்கு இரண்டு முறை தேர்வு நடத்தப்படும் அப்படிங்கிற அந்த அறிவிப்பை அறிவிச்சிட்டாங்க. ஸோ இதை அறிவிக்கும் போது அவங்க என்னென்ன ரீசன் சொன்னாங்க அப்படின்னா, மாணவர்களுடைய தேர்வு பயத்தை குறைக்கும், மாணவர்கள் தேர்வு அழுத்தத்தை தேர்வு நேரத்தில் அழுத்தத்திற்கு உட்படுகிறார்கள், இந்த அழுத்தத்தை குறைக்கும், அவர்களுடைய செயல்திறனை அதிகரிப்பதற்காக நாங்கள் இந்த மாற்றத்தை கொண்டு வருகிறோம் அப்படியெல்லாம் சொன்னாங்க. ஸோ ஆனால் இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, சிபிஎஸ்இ மாணவர்களுக்கு மட்டும்தான் இந்த தேர்வா, இல்லை மாநில பாடத்திட்டங்கள் பாடத்திட்டத்தில் பயிலக்கூடிய மாணவர்களுக்கும் இந்த தேர்வா அப்படிங்கிறது ஒரு பெரிய கொஷின் மார்க்காக இருந்தது. ஆனால் இதை இந்த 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 கொஷினுக்கு ஆன்சர் தரும் விதமாக இரண்டு பாடத்திட்டத்திலும், அதாவது சிபிஎஸ்இ பாடத்திட்டத்திலும் மாநில பாடத்திட்டங்கள் பயிலும் மாணவர்களுக்கும் இது பொருந்தும் அப்படின்னு சொல்லி இப்போ சமீபத்தில் அறிவிச்சிருக்காங்க. சரியா? ஸோ இதுதான் இந்த ஷாக் அறிவிப்பாக இருக்குது. அதாவது இந்த சிபிஎஸ்இ மாணவர்களுக்கு மட்டும்தான் இது பொருந்தும், இந்த ஆண்டிற்கு இரண்டு முறை தேர்வு முறை நடத்துகிற இந்த செயல் திட்டம் பொருந்தும் அப்படின்னு சொல்லி பல பேரான மக்கள் நினைத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் தற்போது மத்திய தேர்வு வாரியம் இந்த ஆண்டிற்கு இரண்டு முறை தேர்வை நாங்கள் மாநில பாடத்திட்டத்திற்கும் அமல்படுத்த போகிறோம், அது வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாவது கல்வியாண்டிலிருந்து இது அமலாகும் என திட்ட தெளிவாக அறிவித்திருக்கிறார்கள். ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு ப படிக்கக்கூடிய மாணவர்களை இப்போதைய தயாராகி கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒரு பொது தேர்வு அல்ல, இரண்டு பொது தேர்வுகள் நடத்துவதற்கு மா மாநில கல்வி வாரியமும் மத்திய கல்வி வாரியமும் தயாராகி கொண்டிருக்கிறது என்கிற செய்தியை தான் நம்முடைய சேனல் நண்பர்களுக்காக நாம் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோம். இது போன்ற பயனுள்ள செய்திகளை அறிந்து கொள்ள நம்மோடு சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் அடுத்த செய்தியோடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.